ஆக கலை கலாச்சாரம் தான் நம் இந்திய சமுதாயத்தை ஐடென்டிஃபை பண்ணுது, அடையாளப்படுத்துது என்று அழகா பேசி அமர்ந்திருக்கார். அதுக்கு பதில் பேசுவதற்காக இளங்கோவன் பேசிய பேச்சுக்கு பதிலடி கொடுப்பதற்காக அவருடைய 20 ஆண்டு கால நண்பர் கவிஞர் திரு பனசை நடராஜன் அவர்கள் வருகிறார்கள். அவர் எப்பவுமே சொல்லுவார், இந்த இளங்கோவன் எப்பவுமே நடுவர்களே, இந்த இளங்கோவன் எப்பவுமே நம்புற மாதிரியே பேசுவாரு, ஆனா நம்பிராதீங்க அப்படின்னு சொல்லுவாரு. இப்பொழுது அவருடைய வாதம்
கவியரங்க நடுவருக்கும் எம் எதிரணி எம் அணி நண்பர்களுக்கும் Bedok CC மற்றும் திரளாக வந்திருக்கும் உங்கள் அனைவருக்கும் வணக்கம்.
முக்கியமானது. பனசை பேச்சாளர்கள் எல்லாம் குறிப்பாக கவனிக்க வேண்டியது, அவர்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது 7 நிமிடங்கள். என்றால் நிறைய நிகழ்ச்சிகள் நமக்கு இருக்கிறது. அங்கே கையிலே ஒரு சிவப்பு வண்ணத்திலே ஒரு தொலைபேசி வைத்திருக்கிறார். அவர் 6 நிமிடம் ஆகும்போது உங்களிடம் காட்டுவார்.
தேவையில்லை, 7:15 அங்க இருக்கு, 7:22க்கு நான் முடிச்சிருவேன்.
6 ஆமா, அப்படி வந்து அவர் காட்டி நீங்க வரல, அந்த போன் அங்கே வரும்.
சரி, நண்பர் இளங்கோ சொல்லிட்டு போனார், இந்த கலைதான் நமக்கு எல்லாம், இந்த நிகழ்ச்சியெல்லாம் நடத்துறாங்க அப்படின்னு. நீங்க எல்லாம் சொல்லுங்க, எத்தனை நாள் மாசத்துல இந்த மாதிரி நிகழ்ச்சிகளுக்கெல்லாம் வரீங்க? எத்தனை நாள் வேலைக்கு போறீங்க? ஒரு மாசத்துல ஒரு 20 நாள் 22 நாள் வேலைக்கு போறோம். ஒரு நாள் இல்லைன்னா வருஷத்துக்கு 4 நாள்.
இப்படி ஆடி பாடிட்டு இருந்தா போட்ட யார் பார்ப்பாங்க?
அதைத்தான் சொல்றேன். அப்போ கலையும் கலாச்சாரமும் தேவையில்லைன்னு நாங்க சொல்லல. இப்ப கேள்வி என்ன, 60 ஆண்டு கால சிங்கப்பூர்ல கலை கலாச்சாரமா இல்ல கல்வி தொழில் வளர்ச்சியா, எது அதிகம், எது முக்கியம், நம்மளை அடையாளப்படுத்தக்கூடியது எது?
எது அடையாளப்படுத்தி நம்மை?
இந்த வாழ்க்கை தரம் நமக்கு உயரணும்னா முதல்ல கல்வி வேணும். பொருளாதார தேவைகளுக்கு தொழில் வளர்ச்சி வேணும். அதுக்கு பிறகுதான் இந்த ஆடல் பாடல் இந்த கலைகள் எல்லாமே. இப்ப முதல்ல வந்து அடித்தளம் வேணும், நம்ம நிக்கிறதுக்கு ஒரு இடம் வேணும். ஒரு சில பத்தாண்டுகளா நீங்க பார்த்திருப்பீங்க, நம்ம சாலைகள் எல்லாம் நிறைய வாகனங்கள் பாத்தீங்கன்னா தமிழ் பெயர், இந்திய பெயர்களோட போகுது. அப்போ நம்முடைய தொழில் வளர்ந்திருக்கு அப்படிங்கிறது அர்த்தம். அப்ப நம்மளை வந்து அடையாளப்படுத்துவது, இந்திய சமூகத்தை அடையாளப்படுத்துவது தொழில் வளர்ச்சி. கொரோனா காலம் வந்து ஒரு சிறந்த எடுத்துக்காட்டு. நீங்க கவனிச்சிருக்கீங்களா? கொரோனா காலத்துல எல்லா கல்வி நிலையங்களும் நம்ம சிங்கப்பூர்ல இயங்குனுச்சு. எனக்கு தெரிஞ்சு ஒரு மாசம் மட்டும்தான் நம்ம மூடுனதா ஞாபகம். கல்வி நிலையங்கள் எல்லாமே திறந்திருந்துச்சு, தொழில்துறை எல்லாமே திறந்திருந்துச்சு. முக்கியமா தடுப்பூசி மருந்து கண்டுபிடிச்சது, உணவு தயாரிப்பு தொழிற்சாலை, கேட்டரிங்னு சொல்லக்கூடிய உணவு, எல்லா ரெஸ்டாரண்டும் திறந்திருந்துச்சு. டேக்அவே தான் இருந்தால் கூட எல்லாமே இயங்குனுச்சு.
ஏன்னா ரெஸ்டாரண்ட் அவர் வச்சிருக்காரு.
ஆமா, அப்போ நாங்க எல்லாம் ஏங்கிட்டு இருந்தோம். ஆண்டு முழுவதும் கொரோனா நேரத்துல நாங்கெல்லாம் அந்த கொரோனாவுக்கு பயப்படாம ஏங்கிட்டு இருந்தோம். இந்த கலை கலாச்சாரர்கள்லாம் வீட்டிலேயே முடங்கி தூங்கிட்டு இருந்தாங்க. இவங்களுக்கு சேர்த்து நாங்க உழைச்சுக்கிட்டு இருந்தோம். அப்ப எது முக்கியம்? கொரோனா காலத்துல யாராவது வந்து இப்ப கலை முக்கியம், எனக்கு ஆடல் முக்கியம் அப்படின்னு யாராவது கேட்டீங்களா? சினிமா நட்சத்திரங்கள்லாம் எங்க போனாங்க அப்போ? அப்ப யாருமே இல்லை. அப்போ
கூட்டமே கூட்ட முடியாது. அப்புறம் எப்படி?
யாருமே இல்ல. சரி, இப்ப இப்படிதான் எங்க கூட்டமா அப்படின்னு சொல்லி அந்த வழக்கமான கதையெல்லாம் சொல்லாம ஏன் அனுபவத்தையே சொல்றேன் உங்களுக்கு. என்ன பண்ண, தமிழ் முரசுல வார வாரம் கவிதை வரும்,
ஆமா,
வசந்தம் ஒளிவெல்லாம் நிகழ்ச்சி பண்ணிட்டு இருந்தோம்.
இப்ப நான் தீர்ப்பு சொல்றேன், என்னையே பார்த்து பேசிட்டு இருக்காங்க.
ஏன் உங்களை பார்த்து சொல்றேன்னா, இப்ப இவரு தான் இப்ப வராரு இப்ப உள்ள.
பார்வையாளரை பார்த்து.
இதெல்லாம் வச்சு நான் என்ன பண்ணேன், பிஆர் அப்ளை பண்ணேன். இந்த பாருப்பா, நான் நிறைய எழுதியிருக்கேன், நேஷனல் சாங் எல்லாம், நேஷனல் டே சாங் எல்லாம் எழுதியிருக்கேன். 2003ல இருந்து வச்சு எழுதினேன். என்னோட பிஆர் ரிஜெக்ட் ஆயிடுச்சு. இதெல்லாம் பொய் கிடையாது, இதுக்கு ஆதாரம் இருக்கு. அதுக்கு பிறகு சிங்கப்பூர்ல படிச்சு அதை வச்சு நல்ல வேலைக்கு மாறி பிஆர் அப்ளை பண்ண, பிஆர் கிடைச்சிருச்சு. அப்ளை பண்ணவரே நடுவர் தான். யாரும் நம்பலன்னா இவர் தான் ஒரு 20 வருஷத்துக்கு முன்னாடி எனக்கு பிஆர் அப்ளை பண்ணி வாங்கி கொடுத்தாரு. கலையும் கலாச்சாரமும் நான் பாட்டை எழுதுறது எதுவுமே எனக்கு உதவல. நான் படிச்ச இங்க சிங்கப்பூர்ல படிச்ச கல்வியும் அதன் மூலமா நான் தேடின சிறந்த வேலையும் தான் எனக்கு உதவுனுச்சு.
அப்ப வந்து என்னன்னா, நீங்க பிஆர் அப்ளிகேஷன் நான் உங்களுக்கு பண்ணி கொடுத்ததுக்காக தீர்ப்பு உங்க பக்கம் சொல்ல சொல்றீங்க.
அது பண்ணிதான் ஆகணும். ஏன்னா நீங்க வந்து எங்களுக்காக உதாரணமா உட்காந்துருக்கீங்க. வேற எதுவும் நான் கதையெல்லாம் சொல்றத பொய் எதுவும் இல்லை. அதுக்கு பிறகு நண்பர் சரவணனோட சேர்ந்து கரிப்பாரடைஸ்ன்னு உணவகம் வச்சு நாங்க வெற்றிகரமா நடத்திக்கிட்டு இருக்கோம். அப்போ அதுக்கு கல்வியும் தொழில் வளர்ச்சியும் தான் எங்களுக்கு தேவையா இருந்துச்சு. சரி, இன்னொன்னு போகும். ஆயிரக்கணக்கானவர்களை வந்து இங்க இருக்கிற நடுவர் வேலைக்கு அழைச்சிருக்கிறார். கலை கலாச்சாரத்துக்காக கிடையாது, ஷிப்யார்டு கன்ஸ்ட்ரக்ஷன் தொழில்துறைக்காக அழைச்சிருக்காரு. அப்போ தொழில்துறை வளர்ச்சிக்காக இவர் அழைச்சிட்டு இவர் வந்து எப்படி நடுவரா இருந்துட்டு அந்த பக்கத்துக்கு தீர்ப்பு சொல்ல போறாரு?
அப்படி சொல்ல முடியாது. ஆனால் இங்கே தொழில்துறையில் வரக்கூடியவர்கள் கல்வி கற்று வர வேண்டும் என்பது ஒரு கருத்து நாம் இருக்கிறோம்.
ஏன் 400 பேருக்கு மேல பிஆர் வாங்கி கொடுத்துருக்கீங்க, ஆயிரக்கணக்கான பேரை கூப்பிட்டுருக்கீங்க, ஏதாவது கலைத்துறைக்காக நீங்க கூப்பிட்டீங்களா?
ஆனா இப்ப நான் கலைஞராக தான் உட்கார்ந்துருக்கேன்.
இல்ல, இந்த ஒரு நிமிஷம் தான், ஒரு அரை மணி நேரம் உட்காருவீங்க. கீழே இறங்கின உடனே நீங்க ஒரு தொழிலதிபர், கிரீன் சிட்டி அப்படிங்கிற ஒரு ஏர்கான் கம்பெனியோட தொழிலதிபர். அதுதான் பொழப்பு. மாசம் மாசம் தண்ணி பில்லு கட்டணும், கரண்ட் பில்லு கட்டணும், கேஸ் பில்லு, பிள்ளைகளுக்கு ஸ்கூல் ஃபீஸ் கட்டணும், வீட்டுக்கு லோன் கட்டணும். நடுவரே சொல்லுங்க, அதுக்கு கலை கலாச்சாரம் உதவுமா?
உதவுமா?
பணத்தை மட்டும் வச்சுட்டு நீங்க என்ன செய்ய போறீங்க?
அதுதான், அதை வச்சு எல்லாத்தையும் செஞ்சுட்டு மிச்சம் இருக்கிற நேரத்துல நம்ம செய்வோம் இந்த கலை கலாச்சாரம். இப்ப நீங்க கேட்டீங்கல்ல, பணத்தை மட்டும் வச்சுக்கிட்டு என்ன செய்வீங்கன்னு. பணம், கல்வி, தொழில்துறைங்கிறது சாப்பாடு மாதிரி, கலையும் கலாச்சாரமும் ஊறுகாய் மாதிரி.
அப்ப இந்த ரஜினிகாந்த், கமலஹாசன் தான் வீட்டுக்கு போக வேண்டியதானே?
ஊறுகாய் தான் நம்ம தான் சாப்பாடுன்னு நினைச்சுக்கிட்டு தலையில தூக்கி வச்சுட்டு கொண்டாடுறோம். அது நம்ம முட்டாள்தனம். நாம என்ன பண்ணோம், தலைவர்களை வந்து களத்துல தேடாம இருட்டுல திரையில தேடுனதோட முட்டாள்தனம் அது. இன்னும் புரியும்படி சொல்லணும்னா,
நேற்று தான் ஜாக்கி சான் படம் பார்த்துட்டு வந்திருக்காரு.
நாங்க பிரியாணி சப்பாத்தி மாதிரி, அவங்க ரெண்டு பேரும் ஜர்தா பீடா ஸ்வீட் சீரகம் மாதிரி.
அவர் போன அனுப்பியிருக்கிறார் இங்க.
சரி, இந்திய சமூகம் இங்க சிறுபான்மையா இருக்கும். இன்னும் குறுபான்மையா ஆகிடாம இருக்கணும்னா பிள்ளைகள் எல்லாம் படிக்க வைங்க. உயிரும் உடலும் போல கல்வியும் தொழில் வளர்ச்சியும் ஒப்பனைகள் போன்றவை கலையும் கலாச்சாரமும் என்று கூறி நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி.
மிக சிறப்பா பேசினார். முக்கியமாக நாம் வெற்றி பெறுவதற்கு மிக சிறந்த காரணமாக இருப்பது பணம் தான், கல்விதான், தொழில் வளர்ச்சி தான். நீங்கள் ஒரு கல்வியாளராக இருந்ததால் தான் உங்களை நீங்கள் இங்கே வந்து வேலை செய்ய முடிகிறது என்பதை மிக அழகா சொன்னாரு. நோ மணி நோ ஹனி அப்படின்னு சொல்லிட்டு உட்கார்ந்துருக்காரு பனசை நடராஜன் அவர்கள். அவருக்கு வாழ்த்து. அடுத்து அதெல்லாம் என்னன்னா, பணம் இருந்தா மட்டும் போதுமா? பணத்தை வச்சு நீங்க என்ன செய்வீங்க? பாய் விரித்து படுப்பவர்களும் பாய் விரித்து.